அலுவலகத்திலிருந்து அனைவருமே வந்து வீட்டுக்கு போயிட்டாங்க. இவர் மட்டும் பியூனான சிங்காரத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தார். கொஞ்ச நேரத்திலேயே சிங்காரமும் ஒரு அசட்டு சிரிப்புடன், சார் போகலாமா, இப்போவே போனாதான் சீக்கிரமாக முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பிடணும் அப்படின்னு சொல்கிறான். அவரும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புன் சிரிப்புடன் தன்னுடைய மேஜை எல்லாத்தையும் லாக் பண்ணிட்டு சாவி கொத்துகளை கையில் எடுத்துக்கிட்டு மின் விசிறிகளையும் விளக்குகளையும் அணைச்சிக்கிட்டு சிங்காரத்தை தொடர்ந்து போகிறாரு. வெளியே போன பிறகு தன்னுடைய ஸ்கூட்டர் எடுத்துட்டு சிங்காரத்தை பின்னால் அமர வச்சுட்டு அவன் சொல்லக்கூடிய வழியில் வந்து ஸ்கூட்டரை ஓட்டிகிட்டு போகிறாரு. இவருடைய அழகான மனைவியை முதல் பிரசவத்திற்காக அவருடைய பிறந்த வீட்டுக்கு அனுப்பி 2 மாதங்களாக இவர் ரொம்ப தவிச்சு போயிட்டாரு. 2 நாளைக்கு முன்னாடி தான் மதிய உணவு இடைவெளியின் போது பேச்சு வாக்கில் சிங்காரத்துக்கிட்ட இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. உடனே சிங்காரமும், சார் இதுக்கெல்லாம் ஏன் நீங்கள் கவலைப்படுறீங்க, அந்த விஷயத்தை என்னால் ஏற்பாடு செஞ்சு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் சொன்னதால தான் இப்போ சிங்காரத்து கூட அவர் போய்கிட்டு இருந்திருக்காரு. இப்போ 1 மணி நேரமாக 2 பேருமே பைக்கில் போயிட்டு இருக்காங்க. 1 மணி நேரம் சவாரிக்கு பிறகு ஊருக்கு வெளியே இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துக்கு 2 பேரும் போகிறாங்க. அங்கே குறுகலான ஒரு தெருவுடைய முனையில் ஸ்கூட்டரை நிறுத்த சொன்னா சிங்காரம். அதுக்கப்புறம் அந்த 2 பேருமே அந்த தெருவுக்குள்ளே நடந்து போனாங்க. அந்த தெருவே நன்கு இருட்டி இருந்துச்சு. சிங்காரம் அந்த தெருவழியை நடந்து போகும்போது இவர் சில விஷயங்களை கவனிக்கிறாரு. அந்த தெருவில் நிறைய குடிசைகள் இருந்துச்சு. எல்லா குடிசைகள்லையும் விளக்கு தான் எரிஞ்சிட்டு இருந்துச்சு. தெருவில் ஓரமாக வந்து சாக்கடை ஓடிச்சு. அது மட்டும் இல்லை, அந்த சாக்கடையில் சில பன்றிகளும் கிடந்துச்சு. இவங்க 2 பேருமே புதுசாக அந்த தெருவுக்குள்ளே வரதால அங்கே இருந்த ஒரு சில நாய்கள் இவங்களை பார்த்ததுமே வந்து குலைக்க ஆரம்பிச்சது. இந்த புதிய சூழ்நிலை இவனுக்கு சென்னையுடைய புறநகரை வித்தியாசமாக காட்டுச்சு. அந்த தெருவுக்குள்ளே கொஞ்ச தூரம் போனதுமே மாடியுடன் கூடிய ஒரு பழைய வீட்டுக்கு முன்பு இவங்க 2 பேரும் போய் நிற்கிறாங்க. அப்போது சிங்காரம் வந்து இவனை இங்கே இருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு சைகை செய்து விட்டு வீட்டுடைய முன்புறம் இருட்டாக இருக்கக்கூடிய அந்த பகுதியில் போய் நின்றுக்கிட்டு சொர்ணாக்கா சொர்ணாக்கா அப்படின்னு சொல்லி 2 முறை தன்னுடைய குரலை உயர்த்தி கூப்பிட்றான். அப்போ வீட்டுக்குள்ளே இருந்து சொர்ணாக்கா இல்லைனே, கிராக்கியை இழுத்துக்கிட்டு இப்போ தான் கோடம்பாக்கம் போயிருக்கு, இன்னைக்கு நைட்டுக்கு ஒரு பெரிய கை நம்ம மனோன்மணியை புக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கரகரத்த குரலில் சொல்லியபடியே வஸ்தாது அப்படின்னு ஒரு புரோக்கர் வீட்டுடைய கதவை திறந்து வாயில புகையை பிடிச்சிக்கிட்டே அவன் எதிரில் வந்து நிற்கிறான். அப்போது சிங்காரம் வந்து அவனை சற்று தள்ளி கொண்டு போய் கசம்சாவென்று ஏதோ ரகசிய குரலை பேசிட்டு திரும்பி இவனிடம் வந்து, சார் உங்ககிட்ட நான் சொன்னேன்ல அந்த ஆள், அதாவது அந்த பெண்ணு மனோமணி, இப்போ அவள் இங்கே இல்லையாம், ஆனால் இதே வீட்டுடைய மாடியில் வேறு ஒரு பொண்ணு வேற இருக்கான், அவங்க தொழிலுக்கு புதுசான், வேணும்னா நீங்கள் போகிறீங்களா அப்படின்னு சொல்லி அந்த ஆள் கேட்குறான் அப்படின்னு சொல்லி சிங்காரம் இவர்கிட்ட கேட்குறான். உடனே வஸ்தாது புரோக்கரும் இந்த நபரை பார்த்துக்கிட்டே இவர் என்ன பதில் சொல்ல போகிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கான். இவன் என்ன பதில் சொல்ல போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு சிங்காரம் வந்து ஏற்கனவே அழகாக தன்னிடம் வர்ணித்த அந்த மனோன்மணி இல்லையே அப்படின்னு சொல்லி இவனுக்கு கொஞ்சம் வருத்தம் தான். இவனுக்கு சப்புன்னு ஆகிருச்சு. எனினும் தான் இன்னொரு தடவை இந்த இடத்துக்கு இவ்வளோ தூரம் பெட்ரோலை செலவு பண்ணிட்டு வண்டியை எடுத்துக்கிட்டு வர முடியாது. அதனால் இந்த இருட்டில் செய்ய போகிற இந்த காரியத்துக்கு அழகாக இருந்தால் என்ன, அசிங்கமாக இருந்தால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தன்னையே சமாதானப்படுத்தி கொண்டு, சரி நான் போகிறேன், அந்த பொண்ணுக்கிட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி சிங்காரத்துக்கிட்ட தலையாட்டிட்டான்.
உடனே அந்த புரோக்கர் வஸ்தாதும் பீடியை கீழே போட்டுட்டு அணைச்சிட்டு அங்கிருந்தபடி வீட்டோடைய மாடியை நோக்கி, ஏ புள்ள சிமிக்கி, ஆள் வந்திருக்கு, லைட்டை போடு அப்படின்னு சொல்லி குரல் கொடுக்குறான். கொஞ்ச நேரத்திலேயே மாடி அறையில் லேசான ஒரு வெளிச்சமும் பரவியது. அடுத்த சில நிமிடங்களிலேயே பணம் இவனிடமிருந்து சிங்காரத்தின் வழியாக அந்த புரோக்கரான வஸ்தாதின் கைக்கு மாறியது. சார் இப்படி போங்க அப்படின்னு சொல்லி வீட்டை ஒட்டி வெளிப்புறம் இருந்த ஒரு மாடி படிக்கட்டை இவன் காண்பித்தான் வஸ்தாது. உடனே சிங்காரம் அவர்கிட்ட, சார் நான் போய் ஸ்கூட்டர் பக்கத்தில் நிற்கிறேன், நீங்கள் முடிச்சுட்டு மெதுவாக வாங்க அப்படின்னு சொல்லி கண்ணை காட்டிட்டு போகிறான். இவரும் அந்த இருட்டின குறுகிய மாடி படிக்கை வழியாக ஏறி போகிறாரு. அப்போது படிகளையும் சுவர்களையும் கவனிக்கிறாரு. அதெல்லாம் ரொம்ப டேமேஜ் ஆகி போய் இருந்துச்சு. அப்போது மாடிக்கு மேலே தலையில் வந்து தலை நிறைய மல்லிப்பூ வச்சுக்கிட்டு இவனை மாடி வராண்டால நின்று அந்த ஜிமிக்கி அப்படிங்கிற அந்த பெண் வந்து வர வைக்கிறாங்க. இவர் அருகில் போனதுமே டக்குன்னு அந்த பொண்ணு உள்ளார போய் குந்தியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து பாத்ரூம் போயிடுச்சு. போய் குந்தியா அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னதுமே அவள் இவனை இந்த மாதிரி ஒரு ஒருமையில் கூப்பிட்டது இவனுக்கு என்னமோ போல இருந்துச்சு. அதையும் பொறுத்துக்கிட்டு அறைக்குள்ளே போகிறான். அறைக்குள்ளே போனதும் கவனிக்கிறான், சுவர்களும் தரையுமே வந்து கரை போயிருந்துருந்துச்சு. 60 வாட்ஸ் பல்பு தான் அந்த ரூமுக்குள்ளே எரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. எண்ணெய் பசையுடன் கூடிய ஒரு தலையணை கிடந்துச்சு. பிஞ்சு போன பாயும் போடப்பட்டிருந்துச்சு. கட்டிலுடைய ஓரத்தில் என்னடா இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கூச்சத்துடன் வந்து அவன் அமர்ந்திருந்தான். முற்றிலும் இந்த அந்நியமான இடத்திற்கு வந்திருந்ததால இவனுக்கு மனது என்னவோ செய்தது. அவள் உள்ளே வந்தாள். இவனை நிமிர்ந்து கூட பார்க்காமல் சர்வ அலட்சியமாக திரும்பி சற்று குனிந்து கதவையும் தாளிட்டாள். இவ்விதம் அவள் குனிந்த நிலையில் பெரிதாக தெரிந்த அவளுடைய புருஷ்ட பாகங்களை பார்க்கையில் இவன் மனம் படபடத்தது. கதவை தாளிட்டவள் தன் தலையில் இருந்த மல்லிகை பூவை அலுங்காமல் குலுங்காமல் எடுத்து அதனை சுவருடன் ஒட்டியிருந்த மாடத்தில் பத்திரமாக வைத்தாள். தலைமயிரை விரித்து விட்டாள். அதை ஒருமுறை உதறி முடித்து கொண்டையிட்டும் கொண்டாள். தன்னை மாதிரி பலர் இவரிடம் இந்த இரவில் வரலாம். எனவே இன்று முழுவதும் இந்த மல்லிகை பூவை கசங்கி விடாது காப்பாற்றியாக வேண்டிய அவளுடைய அவசியத்தை இவன் தன்னுள் உணர்ந்தும் கொண்டான். பக்கவாட்டில் திரும்பி இவனை முதல் முறையாக ஏறிட்டு பார்த்தாள். உறவுக்கு முதல் படியாக இவன் அவளை பார்த்து புன்னகைத்தான். ஆனால் அவளோ சிரிக்கவில்லை. சிறிது சமாளித்து கொண்டு பேச்சை ஆரம்பிப்பதற்காக உன் பெயரென என கேட்டான். யோ, முந்தானியை விரித்து தொழில் பண்ணுற என்ன மாதிரி பொம்பளைங்களுக்கு நிரந்தரமான பெயரு ஊருன்னு ஒன்றுமே கிடையாதுயா. சீதை அப்படிங்கிற பெயர்களை தவிர என்ன பெயர் வேணாலும் நீ வச்சுக்கையா அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக அவன் அருகில் வந்து அமர்ந்து மிக மெல்லிய பரிதாபமான குரல்ல, யோ, ரூபாயை அந்த புரோக்கர் வாசுக்கிட்ட கொடுத்துட்டேயா, அவன் குடிச்சிட்டு வந்து நிற்பான்யா, நான் நல்லா சாப்பிட்டு 3 நாள் ஆச்சு, வயிறு வரு பசிக்குதியா, ஒரு 100 ரூபா இருந்தால் போகும்போது கொடுத்துட்டு போயா அப்படின்னு அந்த பொண்ணு வந்து கேட்குது. உன் கூட படுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா வெளியே போய் ஒரு ஹோட்டலில் வயிறார சாப்பிடணியா, ரொம்ப பசிக்குது அப்படின்னு அந்த பொண்ணு வந்து அவங்ககிட்ட சொல்லுது. இதை சொல்லி முடிக்கையில் அவனுடைய கண்கள் குளமானது.
அவளின் அகோர வயிற்று பசி கொடுமையின் முதல் தன்னுடைய உடல் பசி அடிபட்டு போனது. அவளிடம் பரிதாபமாக உணர்வுகள்தான் இவனுக்கு மேலோங்கியது. ஆசைகள் பொசுங்கி போய் ஆன்ம பலம் அதிகரிப்பதை இவன் உணர்ந்தான். ஒன்றுமே பேசாம ஒரு 500 ரூபாய் நோட்டை எடுத்து அவளுடைய கையில திணிச்சிட்டு கட்டில விட்டு எழுந்தான். அந்த பொண்ணு திகைத்து போயிட்டா. என்னையா எந்திரிச்சிட்ட, ஒன்றுமே செய்யலையே, எனக்கு நேரமாயிடுச்சு, நான் போறேன் என்று சொல்லியபடி அந்த அரைக்கதவையும் திறந்தான். அவள் இதை எதிர்பார்க்கவே இல்லை. இந்தாயா நீ கொடுத்த 500 ரூபா, நீ தான் ஒன்றுமே பண்ணலையே என்று அவள் சொன்னதும் அவன் அதை பொருட்படுத்தாது படிகளில் விரைந்து இறங்கி தெருவில் நடக்க ஆரம்பித்தான். தான் மிகவும் சீப்பாகி விட்டதாக தன்னுள் நினைத்தும் கொண்டான். தார்மீகத்தின் படியும் சட்டத்தின் அடிப்படையிலும் தான் செய்யவிருந்த மிகப்பெரிய தவறான ஒரு காரியம் என்பதை இவன் உணர்ந்தான். கேவலம் திருமணத்துக்கு முன் தன்னால் தீவிரமாக காக்கப்பட்ட தன் பிரம்மச்சரியம் திருமணமாகி அழகான தன் மனைவி தந்த சுகத்திற்கு பிறகும் தற்போது அவள் இங்கு இல்லாத ஒரு காரணத்தால் ஒரு வேசியிடம் உடல் சுகத்துக்காக போயிருந்த தன்னுடைய நிலையை எண்ணி நொந்தும் கொண்டான். காசு கொடுத்து தன்னுடைய ஆண்மையை அடமானம் வைத்திருந்த தன்னுடைய நிலையை எண்ணி ரொம்ப வருத்தமும் பட்டான். இவனை கண்டதுமே சிங்காரம் புகைத்து கொண்டிருந்த பீடியை காலின் கீழே போட்டு அணைத்துவிட்டு, என்ன சார் அவ்வளோ சீக்கிரமாக முடிச்சிட்டிங்களா அப்படின்னு சொன்னான். தன்னுடைய மனநிலையை விளக்கிச் சொன்னால் இவனுக்கு என்ன புரிந்துவிடப் போகிறது என்று நினைத்தவன் பதில் எதுவுமே பேசாது தன்னுடைய ஸ்கூட்டரில் கிளம்பினான். சிறிது தூரம் மௌனம் சவாரிக்கு பிறகு சிங்காரத்தை வழியில் இறக்கியும் விட்டான். அவனது கையிலும் ஒரு 500 ரூபாய் தாளையும் திணித்துவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். சார், உடனே சிங்காரம், சார் உங்களுக்கு வேணும்னா வர சனிக்கிழமை மனோமணியை உங்கள் வீட்டுக்கு நைட்டுக்கு ரேட் பேசி நான் கூட்டிகிட்டு வரட்டுமா அப்படின்னு அவன் கேட்கான். அவன் கேட்டதும் இவனுக்கு உடம்பெல்லாம் கூசியது. இவ்வளவு நாள் அவன் தன் மீது வைத்திருந்த மரியாதையை தானே குறைத்து கொண்டோமே என எண்ணி குறுகியும் போனான். ஒரு வழியாக கடைசியாக வீட்டுக்கும் வந்தான். வீட்டுக்கு வந்த பிறகு ட்ரெஸ்ஸிங் டேபிளில் கண்ணாடியில் இருந்த தன்னுடைய முகத்தை பார்த்தபோது ஒரு குற்றவாளியை பார்ப்பது போலவே உணர்ந்தான். தானும் தன் மனைவியான நிர்மலாவும் சேர்ந்த நிலையில் இருந்த அந்த புகைப்படத்தையும் உற்று பார்த்தான். எதற்கும் கோபப்படாமல் அன்பால் சிரிப்பால் தன்னை அரவணைத்து ஆதரித்து தன்னுடைய மனைவிக்கு தான் செய்ய துணிந்த துரோகத்தை நினைத்த போது அவன் கண்களில் நீர் முட்டியது. அரை மணி நேரம் ஷவரில் குளித்துவிட்டு வந்ததும் மனம் சற்று நிம்மதியும் அடைந்தது. சுவாமிக்கு விளக்கேற்றி வைத்துவிட்டு தினமும் தான் காலையில் சொல்லும் கந்தசஷ்டி கவசத்தை அன்று இரண்டாம் முறையாகவும் சொன்னான். படுக்கும் முன் பீரோவை திறந்து நிர்மலாவின் புடவையை அள்ளி எடுத்துக்கொண்டு தன் மீது போர்த்தி கொண்டு புடவையிலிருந்து அவளின் வாசனையை நுகர்ந்தான். மனதளவில் அவன் தன ஏகபத்தினி விரதத்தை முடித்து கொண்டாலும் உடலளவில் அவன் ஏகபத்தினி விரதனாகவே தூங்கியும் போனான். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.